அரசியல் மினி பைட்ஸ். இன்னைக்கு நடந்து முடிஞ்ச பீகார் தேர்தல் முடிவுகள் எதிர்பார்த்த மாதிரி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த பீகார் தேர்தல் ரிசல்ட்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்திருக்கு. அத பாப்போம். கொலை வழக்குல கைதாகி சிறையில இருந்த ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு. பீகார்ல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சியின் ஆதரவாளரான துலர் சந்த் யாதவ் கொலை வழக்கில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வேட்பாளர் ஆனந்த் குமார் சிங் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டாரு. சிறையில உள்ள JDU வேட்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கூட. முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்துல ஜன் சுராஜ் கட்சி வேட்பாளர் பிரியதர்ஷி பியூஷை ஆதரித்து பரப்புரையில ஈடுபட்ட துலர்சந்த் யாதவ் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்குல ஆனந்த் குமார் சிங் கடந்த 1ஆம் தேதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் தற்போது வெற்றி பெற்றுள்ளார். பீகார் மொகாமா தொகுதியில் தம்மை எதிர்த்து போட்டியிட்ட RJD கட்சி வேட்பாளரை விட 28,206 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவர் மீது ஏகப்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஏற்கனவே கடந்த 2022ஆம் ஆண்டு AK-47 துப்பாக்கியை வைத்திருந்தது தொடர்பாக அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். அதன் பிறகு சென்ற ஆண்டு ஆயுத சட்ட வழக்கிலிருந்து உயர்நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Jio News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.